அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த சிறுகதையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பயம். ஒரு ஊருக்குள் யமன் வந்தார். அதை பார்த்த ஒருவன் பயத்துடன், என்ன பண்ண போறீங்க, எதற்கு வந்தீங்க என கேட்டான். இந்த ஊரில் பத்து பேருடைய ஆயுள் இன்றோடு முடிவடைகிறது, அவர்களை அழைத்து செல்ல வந்திருக்கிறேன் என்றார் யமன். உடனே அவன் ஊருக்குள் சென்று எல்லாரிடமும் சொன்னான். அந்த நாளின் முடிவில் நூறு பேருக்கு மேல் இறந்தனர். அவன் யமனை பார்த்து, இது நியாயமா? பத்து பேருன்னு சொல்லிவிட்டு இத்தனை பேரை எடுத்துக்கொண்டாயே என்றான். அதற்கு யமன், நான் என்னுடைய வாக்குப்படி பத்து பேரைத்தான் எடுத்துக்கொண்டேன். மற்றவர்கள் எல்லாம் பயத்தில் தானாக என்னுடன் வந்துவிட்டனர் என்றார். பயம் நம்மை உயிரோடு சாகடிக்கும் ஒரு உணர்வாகும். அந்த உணர்வை என்ன ஆகிவிடப் போகிறது என்று துணிச்சலோடு எதிர்கொள்ள வேண்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.